Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 18. அகிலாவின் புது வியூகம். கொட்டும் மழையில் நின்றபடி இறந்து கிடக்கும் மணிகண்டனை பார்த்து ஒன்றும் புரியாமல் குழம்பியபடி நின்று கொண்டிருந்தனர் காளி மற்றும் கதிர் இருவரும். இருவருக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அகிலாவை பற்றிய குழப்பம் அவர்கள் இருவருக்கும் எழுந்து கொண்டே இருந்தது. அந்த பெண்ணின் தொடர்புடையவர்கள் ஒவ்வொருவராக காணாமல் போவதை நினைத்து கதிர் அதிர்ச்சியடைந்தான். எப்படியாவது அகிலாவை பற்றி முழு உண்மையையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என அவன் நினைத்தான். அகிலாவின் அழகிய முகம் அவள் மீது மற்றவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த முடியாத அளவிற்கு இருந்தது. அத்தகைய முகத்தை பார்க்கும் யாராக இருந்தாலும் அவளை சந்தேகம் கொள்ள மாட்டார்கள். அந்த அளவிற்கு மற்றவர்களை வசீகரிக்கும் ஒரு தெய்வீகமான முகம் அவளுக்கு இருந்தது. அதனால் அவளை சந்தேகிக்கவும் முடியவில்லை. அவள் மீது சந்தேகம் படாமல் இருக்கவும் முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். கொட்டும் மழையில் இறந்து கிடக்கும் மணிகண்டனின் உடலை பார்த்தபடி மொழி பிதுங்கியபடி நின்று கொண்டிருந்த கதிர் மற்றும் காளி இருவரையும் சற்று தொலைவில் நின்றபடி அகிலா பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளும் அங்கு வந்திருந்தாள். ஆனால் அகிலா அங்கு இருப்பதை கதிர் மற்றும் காளி இருவரும் கண்டுபிடிக்கவில்லை. உடனே அகிலா தன் சேலையினால் தன் முகத்தை முக்காடிட்டபடி யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்தை விட்டு வேகமாக நகர்ந்தாள். அவளுக்கு அப்பொழுதே புரிந்துவிட்டது, நிச்சயம் மணியின் இறப்பையும் நம்முடன் தொடர்பு படுத்தி போலீஸ்காரர்கள் பேசுவார்கள். இதை பயன்படுத்தி நம் மீது குற்றத்தை சுமத்த முயற்சிப்பார்கள் என நினைத்தாள் அகிலா. இதிலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என தனக்குத்தானே நினைத்துக்கொண்டு கொட்டும் மழையில் திரும்பி கூட பார்க்காமல் வேகமாக தன்னுடைய வீட்டை நோக்கி நடந்தாள். ஒவ்வொரு நாளும் அகிலாவின் மனதிற்குள் பயம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அதனால் அவள் பார்லரில் தன்னுடைய வேலைகளை சரியாக செய்யாமல் தினமும் மாலை 5 ஆனதும் பார்லரை மூடிவிட்டு வீட்டிற்கு வந்து விடுவாள். காலை 10 மணி முதல் 5 மணி வரை மட்டுமே பார்லர் இயங்கிக் கொண்டிருந்தது. அகிலாவின் அந்த நடவடிக்கையை கதிர் அவ்வப்பொழுது கவனித்துக் கொண்டே இருந்தான். கூடிய விரைவில் அமைச்சர் தன்னுடைய ஏரியாவுக்கு வருவதால் அவன் அகிலாவின் மீது தன்னுடைய கவனத்தை அதிக அளவில் செலுத்தாமல் அவளை மேற்பார்வை பார்த்து கொண்டு மற்ற இடங்களில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தான். அகிலாவை எப்பொழுது வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம். ஆனால் அமைச்சர் வரும்பொழுது எந்த ஒரு தவறும் நடந்துவிடக்கூடாது என அவன் உறுதியாக இருந்தான். போலீஸ்காரர்கள் சில நாட்களாக தங்களுடைய வீட்டிற்கு வராமல் இருப்பதை நினைத்து அகிலாவின் மனம் சற்று நிம்மதி அடைந்தது. இருந்தாலும் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் மீண்டும் திரும்பி வரலாம். இதனை எப்படியாவது சமாளித்தாக வேண்டும் என நினைத்து யோசித்துக் கொண்டிருந்தாள். இவ்வாறு தன் மீது இருக்கும் இந்த வழியை நீக்குவது எவ்வாறு, போலீஸ்காரர்களை திசை திருப்புவது என ஒன்றும் புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் அகிலா. ஒரு நாள் அகிலா தன்னுடைய பியூட்டி பார்லரில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு கல்லூரி மாணவி தன்னுடைய உருவங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக வந்திருந்தாள்.
ஹாய் அகிலக்கா, எப்படி இருக்கீங்க என கேட்டுக்கொண்டே அந்த பெண் பார்லரில் உள்ளே நுழைந்தாள். அவள் உள்ளே வந்ததும் அவளை பார்த்த அகிலா முகத்தில் புன்னகையை வரவேற்றுக் கொண்டு, வாமா, எப்படி இருக்க? இந்த சைடு உன்னை பார்க்கவே முடியல என கேட்க, அதற்கு அவள், எக்ஸாம் போயிட்டு இருந்ததக்கா, அதனால வர முடியல, இப்பதான் முடிஞ்சது. சரின்னு ஒரு 2 டேஸ் மாமா வீட்டுக்கு போகலாம்னு இருக்கேன், அதனால கொஞ்சம் ஃபேஷியல் பண்ணிட்டு போகலாம்னு வந்தேன் என்று கூறவும் அகிலா மீண்டும் அவளை பார்த்து, ஓஹோ, மாமா வீட்டுக்கு போறியா? அதான் இந்த மேக்கப்பா? மாமாக்கு பையன் இருக்கானா? ஒரே ஜாலி தான் போ என நக்கலாக கூற, அவள் கூறுவதை கேட்ட அந்த பெண் முகத்தில் வெட்கத்துடன் மெல்லிய புன்னகையை வெளிப்படுத்தினாள். அந்த பெண்ணின் முகத்திலிருந்த வெட்கத்தை பார்த்த அகிலா, பாருடா வெக்கமா, அதுக்குள்ள இப்பவே வெக்கப்பட்டா எப்படி? மாமா வீட்டுக்கு போகணும் இல்ல, வெக்கத்தை கொஞ்சம் மிச்சம் வை, மாமா பையன் பார்த்து அதுக்கப்புறம் வெக்கப்படலாம் என சொல்லவும் மீண்டும் அந்த பெண் வெட்கப்பட ஆரம்பித்தாள். பிறகு அகிலா தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாள். அந்த பெண்ணுக்கு ஃபேஷியல் செய்யும் பொழுதுதான் அந்த பெண் யார் என்பது அகிலாவிற்கு நினைவுக்கு வந்தது. அந்த பெண் யார் என்பதை விசாரித்துக் கொண்ட அகிலா அந்த பெண்ணை பார்த்து, பாப்பா, உங்க அப்பா தானே நம்ம ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல ஹெட் கான்ஸ்டேபிளா இருக்காரு என கேட்டாள். அதற்கு அந்த பெண்ணும், ஆமாக்கா, எங்க அப்பா தான் என கூறினாள். தற்பொழுது அகிலாவின் பியூட்டி பார்லருக்கு வந்திருக்கும் பெண் வேறு யாரும் இல்லை, ஹெட் கான்ஸ்டேபிள் சிவனாண்டியின் மகள்தான். சிவனாண்டியின் மகளை பார்த்ததும் அகிலாவின் மனதில் ஏதோ ஒரு விதமான யோசனை தோன்றியது. உடனே அகிலா அந்த பெண்ணை பார்த்து, அப்பா போலீஸா? அதே மாதிரி ஒரு போலீஸ்கார மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, லைஃப் செட்டில் ஆயிடும் என அகிலா கூற, அதற்கு அந்த பெண், நமக்கு அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லக்கா என பதிலளித்தாள். உடனே அகிலா அந்த பெண்ணை பார்த்து, ஓஹோ, அப்போ உன்னோட மாமா பையன் மேலதான் உனக்கு இன்ட்ரெஸ்டா என மீண்டும் கேட்டாள். அப்படியெல்லாம் இல்லக்கா, இந்த போலீஸ்காரர்களை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு, யாருமே சரியில்லை, ஒரு சிலர் தவிர, அதனாலதான் எனக்கு அவங்க மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல என பதிலளிக்கவும் அதனை கேட்டு குழப்பத்துடன் அகிலா மீண்டும் அந்த பெண்ணிடம், என்னம்மா ஏன் இப்படி சொல்ற என கேட்க, அதற்கு அந்த பெண், ஆமாக்கா, இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துக்கோங்க, என்னோட அப்பா நல்லவரு, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் கதிர் அண்ணா ரொம்ப நல்லவரு, ஆனா சப் இன்ஸ்பெக்டர் காளி கொஞ்சம் சரியில்லாத ஆளு, இன்னொரு 2-3 பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் பேசுறதே எனக்கு பிடிக்காது, அதனாலதான் எனக்கு போலீஸ்காரர்களை சுத்தமா பிடிக்கல ஏன்னா அகிலாவிடம் கூற, அதை கேட்டு அகிலாவிற்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உடனே அவள் மீண்டும் அந்த பெண்ணை பார்த்து, என்னம்மா சொல்ற, காளி சரியில்லாத ஆளா? ஆமாக்கா, அவர் பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் வீக்கு, அதனால அவரை சுத்தமா பிடிக்காது, நான் போனா கூட அவர் என்ன கடிச்சு திங்கிற மாதிரி கண்ட இடத்துல எல்லாம் பாப்பாரு, அதனால நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போக மாட்டேன், எங்க அப்பா கிட்டையும் சொல்லி அதை பெரிய பிரச்சனையாக்க விரும்பல, அதனால அதை பத்தி யார்கிட்டயும் சொல்லாம அமைதியா இருந்துட்டேன், இதனாலதான் எனக்கு போலீஸ்காரர்களே பிடிக்காம போச்சு என சொல்லவும் அதை கேட்ட அகிலா மனதிற்குள் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தாள். அதன் பிறகு அகிலா அந்த பெண்ணிடம் எதுவும் பேசவில்லை. தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாள். அந்த பெண்ணும் அமைதியாக அமர்ந்திருந்தாள்.
ஃபேஷியல் மற்றும் ஐப்ரோ சரி செய்த பிறகு அந்த பெண் பணத்தை கொடுத்துவிட்டு பியூட்டி பார்லரை விட்டு வெளியே வந்தாள். அந்த பெண் வெளியே வர கதவை திறந்ததும் அங்கு மழை பெய்து கொண்டிருந்தது. இவ்வளவு நேரமாக பியூட்டி பார்லர் உள்ளே இருந்ததாலும் இருவரும் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்ததாலும் வெளியே மழை பெய்து கொண்டிருப்பது அவர்கள் இருவருக்கும் தெரியாமல் இருந்தது. உடனே மீண்டும் அந்த பெண் உள்ளே நுழைந்து அகிலாவை பார்த்து, அக்கா வெளியில செமையா மழை பெஞ்சுகிட்டு இருக்கு என சொல்லியபடி அங்கு போடப்பட்டிருந்த சேரில் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அங்கு வெளியே ஏதோ ஒரு பைக் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அது ஒரு புல்லட்டின் சவுண்டு. யாருடா இது இந்த நேரத்துல புல்லட்டில் வருவது என நினைத்து கொண்டு அகிலா வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கே காளி உள்ளே நுழைந்தாள். காளி பார்லரின் உள்ளே நுழைந்ததும் அகிலாவிற்கு சற்று தூக்கி வாரி போட்டது. அங்கு அமர்ந்திருக்கும் ஏட்டு சிவனாண்டியின் மகளையும் அகிலாவையும் ஒன்றாக பார்த்தபடி உள்ளே நுழைந்தான் காளி. காளி உள்ளே நுழைந்ததும் அகிலாவின் முகத்தில் வியர்க்க ஆரம்பித்தது. மற்றும் அங்கு அமர்ந்திருந்த சிவனாண்டியின் மகளுக்கும் ஒரு விதமான அசௌகரிய நிலை ஏற்பட்டது. உடனே காளி அங்கு நுழைந்ததும் அமர்ந்திருந்த சிவனாண்டியின் மகளை கீழிருந்து மேலே வரை பார்த்தான். அவனது பார்வையை கவனித்த சிவனாண்டியின் மகள் சற்று நெளிந்தபடி அமர்ந்தாள். உடனே சிவனாண்டியின் மகள் வேகமாக எழுந்து அகிலாவை பார்த்து, சரிக்கா நான் போயிட்டு வரேன் என சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு செல்ல முயற்பெற்றாள். உடனே தன்னுடைய கையை சிவனாண்டியின் மகளின் முன்பு நீட்டியபடி காளி, என்னம்மா அதுக்குள்ள போற, மழை வர பேஞ்சுகிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல என ஒரு விதமான தவறான எண்ணத்தோடு கூற, உடனே அவள், மழை விட்டுற மாதிரி இருக்கு, அது மட்டும் இல்லாம என்னோட ஹேண்ட்பேக்ல குறை இருக்கு, நான் போயிடுவேன் என்று காளியிடம் சொல்லிவிட்டு வேகமாக அந்த இடத்தை விட்டு வெளியே ஓடினாள். சிவனாண்டியின் மகள் பதறை அடித்துக்கொண்டு பார்லரை விட்டு ஓடுவதை பார்த்த அகிலாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. மற்றும் காளியை பற்றி சற்று நேரம் முன்பு வரை அவள் கூறியது அகிலாவிற்கு நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது. காளி நேராக வந்து அங்கு போடப்பட்டிருந்த ஸ்டூலில் அமர்ந்தான். உடனே அவனை பார்த்த அகிலா, சொல்லுங்க சார், ஏதாவது பிரச்சனையா, இந்த நேரத்துல வந்திருக்கீங்க என தயக்கமான குரலோடு சற்று தயங்கிவாறு கேட்டாள். உடனே அவன் அவளை பார்த்து, பிரச்சனையெல்லாம் ஒண்ணுமில்ல, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கா, அதனாலதான் வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போகலாம்னு வந்தேன், உங்களுக்கு இதுல எதுவும் பிரச்சனை இல்லையே என சொல்லவும் அகிலாவிற்கு சற்று பயமாக இருந்தது. அவனை வெளியே செல்லுமாறு கூறினால் அவன் தேவையில்லாமல் நம்மோடு பிரச்சனை செய்ய வாய்ப்பு இருக்கிறது, எனவே நாம் அமைதியாக இருப்பதுதான் சிறந்தது என அவனை பார்த்து, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல சார், நீங்க தாராளமா வெயிட் பண்ணலாம் என சொல்லிவிட்டு கலைந்து கிடந்த தன்னுடைய பொருட்கள் அனைத்தையும் எடுத்து வைத்தாள். காளி சென்ற நேரத்தில் அந்த பார்லரில் ஆட்கள் யாரும் இல்லாமல் அகிலா மட்டுமே தனியாக இருந்தாள். அவளுடன் உதவியாக இருக்கும் இரண்டு பெண்கள் கூட அன்று பார்லருக்கு வரவில்லை. அப்பொழுது காளி அகிலாவையே உற்று கவனித்துக் கொண்டிருந்தான். அவள் அன்று சேலை கட்டியிருந்ததால் அங்காங்கே தெரியும் அவளுடைய உடலை கடித்து தின்பது போல அவன் அவளை மேலும் கீழும் பார்த்து கொண்டிருந்தான். அவனது பார்வையை கவனித்த அகிலா என்ன செய்வதென தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்து நின்று கொண்டிருந்தாள். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி ஸ்டோரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.